என்னப்பா என்ன விஷயம்? எதுக்காக தனியா வர சொன்னீங்க? ஏண்டா உனக்கு என்ன மூளை என்ன மலங்கி போச்சா என்ன? எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு கிடக்க? இப்ப எதுக்குடா உன் அம்மா கறி நம்ம வீட்டுக்கு வந்திருக்கா சொல்லு பாப்போம். ஒரு நல்லது நடக்கும்போது அவ எதுக்கு இங்க வந்திருக்கா சொல்லு? அவன் வந்தாலே நல்லா இருக்கிற குடும்பத்தை நாளா பிரிச்சு விட்டுடுவா. அப்படிப்பட்டவ தானே, அவளை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது அவ எதுக்கு இங்க வந்திருக்கா சொல்லு? நீ எதுக்கு அவளை உள்ள விட்ட? எப்பா போத நிப்பாட்டுங்கப்பா. இன்னும் எத்தனை நாளுக்கு நம்ம அவங்கள ஒதுக்கியா வைக்கிறது சொல்லுங்க? அவங்க முன்ன மாதிரி இல்ல, இப்ப நல்லா மாறிட்டாங்கப்பா. அது மட்டும் இல்ல, வயசான காலத்துல இதுக்கப்புறம் எல்லாரும் நமக்கு துணையா இருக்கணும்னு ஆசைப்படுதாவோ. ஆஹ் மயக்க போட்டு ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிருந்தோம்ல, அப்பதான் அவங்க என்னென்னமோ சொல்லி அழுகுறாங்க தெரியுமா? எனக்கே சங்கடமா போச்சு. வயசான காலத்துல உங்க கூட இருக்கணும்னு எனக்கு ஆசையா இருக்குன்னு சொல்லி அழுகுறாவோ. ஒரு மகனா இது கூட நான் செய்யலைன்னா எப்படி சொல்லுங்க? பெத்த தாயாச்சே, நான் எப்படி அவங்கள வேணான்னு சொல்லி ஒதுக்கி வைக்க முடியும்? அவங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும்ல, பேர குழந்தைய பார்க்கணும், தூக்கணும், கொஞ்சம் செய்யணும்னு. நான் எப்படி வேண்டாம்னு சொல்ல முடியும் சொல்லுங்க? ஏண்டா அவளை ஒதுக்கி வைக்கணும்னு நமக்கு ஒண்ணும் ஆசை கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? அவ தானே. அவ தானே ஓவரா பண்ணி தெரியா. கட்டின புருஷன் கூட பார்க்காம என்கிட்டயே காசு வாங்கிக்கிட்டு உனக்கு எனக்கு எந்த சம்மதம் இல்லைன்னு கையெழுத்து போட்டுட்டு போனவா. இந்த வயசான காலத்துல இந்த வேலையில தேவையா சொல்லு பாப்போம். அது மட்டும் இல்ல, அவ பார்த்த வேலையில ஒன்னா ரெண்டா அவ போய் இந்த வீட்டுக்கு வர சொல்லியிருக்கியா? உன் பொண்டாட்டிக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது இல்ல. ஏற்கனவே அந்த பொண்ணை போட்டு படாத பாடுபடுத்திருக்கா. இவளை பார்த்த உடனே எனக்கே கோபம் பொத்திக்கிட்டு வருது. இவ பண்ண வேலைக்கு சின்ன பொண்ணு கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு ஒத்துக்கவே மாட்டா. அதெல்லாம் அவ ஒத்துக்குவா, பிரச்சனை வேணாம், ஃபங்க்ஷன் முடியிற வரைக்கும் பேசாம இருந்து அவகிட்ட நான் சொல்லிதான் வச்சிருக்கேன். நீங்க அமைதியா இருக்குப்பா. வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா கொஞ்ச நேரம் இருந்துட்டு போக போறோம். எதுக்கு சும்மா நம்ம போ போன்னு விரட்டி விடணும் சொல்லுங்க? இந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரையும் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருக்கோம். நமக்கு பக்கத்துலயே இருந்துகிட்டு அவங்களை கூப்பிடலன்னா அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? ஒரு தூரத்துல இருந்து ஃபங்க்ஷனை பாக்கணும், அவங்களுக்கும் மனசு சங்கடமா இருக்காதப்பா. இங்க பாருங்கப்பா, சின்ன பொண்ணுக்கு சொன்னதே தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். இதுல எந்த பிரச்சனையும் வேணாம், பேசாம அமைதியா இருங்க. ஃபங்க்ஷன் முடியிட்டோம், எது வந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாம். அவ திருந்தி வாயத்துக்கு எத்தனையோ சந்தர்ப்பம் கொடுத்தோம், அதுக்கெல்லாம் அவ சரிப்பட்டு வரமாட்டான்னு தெரிஞ்சு போச்சு. அப்ப கூட நீ இன்னுமா அவளை நம்புறியாடா? என்னமோ இதுக்கு மேல உன் விருப்பம்பா, நான் எதுவும் பேசிக்கல. ஏதோ ஒண்ணு உன் பொண்டாட்டியும் உன்னையே சண்டை போட்டுக்காம இருந்தா அதுவே எனக்கு போதும். ஃபங்க்ஷனுக்கு நேரமாவது, வா போவோம்.
என்ன ஆச்சி, ஏதோ தூரத்துல இருந்துகிட்டு எட்டி பாக்குற மாதிரி எங்கேயோ நினைச்சு கிடக்கீங்க. போக, உங்க கொள்ளு பேரங்க பேருக்கு பிறகு போய் பக்கத்துல இருந்துங்க. குழந்தைய கையில வாங்கலாம்ல. வேணாட்டி அம்மா, எதுக்கு நமக்கு வம்பு? இந்த மாதிரி சமஞ்சம்மா வந்திருக்கு. அந்த அம்மா சரியான கோவக்கார பொம்பளை பத்திக்க எனக்கு முடக்கா பேசி ஏதாவது பிரச்சனை ஆக்கி விட்டுரும். எதுக்கு என் குழந்தை வீட்டில் விளையாட என்ன அப்படியே நடந்தா போதும், என்னால எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நான் ஒதுங்கியே நிற்க. இப்படி நல்ல குழந்தை என் கூட தானே கடந்துச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள நல்லா எந்த பேர் வைக்கிறாங்களோ வச்சுக்கிட்டோம். இந்த பர்சன் நல்லபடியா முடிட்டோம். நான் தூரமா இருந்தே எட்டி பாத்துக்கிறேன். சின்ன பொண்ணே, நல்ல நேரம் முடிய போதில்ல. குழந்தைக்கு என்ன பேர் வைக்கிறியோ குழந்தை காதுல மூணு முறை சொல்லுங்க. முதல்ல அப்பா அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சொல்லுங்க, அப்புறம் மத்த வீட்டுல சொல்லுங்க.
என்ன சின்ன பொண்ணு பேர் சொல்லலாம்ல?
ஆ சொல்லலாங்க.
ஏமாடி மருமவளே, என் பேர் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்க போறீங்கன்னு நாங்க எல்லாருக்கும் ஆச்சரியமா காத்துட்டு இருக்கோம்ல. எங்க எல்லாருக்குமே வந்து பேரே தெரியாது பாத்துக்க. நல்லா சத்தம் போட்டு சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுப்போம்ல.
ஏடி பேட்டி, நல்லா வாயில வர மாதிரி வையிடி.
அப்ப வாந்தின்னு வைக்கவா?
ஏடி, நல்லது நடக்கிற இடத்துல ஏட்டி வாந்தி பேதின்னு சொல்லிட்டு வருவா. பேர் வச்ச உடனே நல்ல வாயில நுழையிற மாதிரி ஒரு நல்ல பேரா சொல்லிட்டு இருந்தேன். உன் இஷ்டத்துக்கு தசு புசுன்னு எதுவும் சொல்லிவிடாத, அப்புறம் மடிக்கு குசு குசுன்னு தான் என் காதுல வரும் வாயில வரும் பாத்தியா. அதனால நல்ல பேரா சொல்லுனேன்.
தமிழ்நாட்டுல பிறந்துபிட்டு தமிழ் பேர் வைக்கலன்னா எப்படி? என்ன சின்ன பொண்ணு, தமிழ் பேர் வைக்கிறதுக்குலாம் தயங்க கூடாது பாத்தீங்க. நல்ல பேரா சொல்லு. நீங்க தானே யோசனை பண்ணி வச்சிருக்கீங்க.
அட பறக்காதீங்கப்பா, ஆள் ஆளுக்கு சொல்லுதேன் சொல்லுதேன். என் பையனுக்கு என்ன தெரியுமா பேர் வச்சிருக்கா? எங்க சொல்லுங்க. குமரன் குமரன் குமரன்.
குமரன் குமரன் குமரன்.
அடே எங்க அப்பா குமரனா கூப்பிடுறதுக்கு நல்லதே இருக்கு வாயில. முருகரோட பேரும் கூட பரவாயில்லையே சின்ன பொண்ணு, உன் பையன் நல்லபடியா வருவான், கவலைப்படாத. டாப்பு டூப்புல போவான்.
இம்மாரி மண்மூல இந்த பேர்ல கொண்டா நான் பேர் வைக்க. குமரன் குமரன் குமரன்.
ஆனா நீங்களே வச்சிட்டு இருந்தா எப்படி? சின்ன பொண்ணோட ஆச்சிட்டு கொடுங்க. அவங்க தானே மூணு தலைமுறையை பார்த்தவங்களாச்சே. முதல்ல அவங்க நல்லபடியா வாழ்ந்துட்டோம், அப்பதான் குழந்தை நல்லபடியா வளருவான்.
அதுவும் கரெக்ட். இந்தாங்க சமதியமா, நீங்க பேர் வைக்க குழந்தைக்கு.
நான் ஆசை ஆசை குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ளார குழந்தை இவன் வாங்கிட்டாளே. இவன் என் பேர குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு இவன் யாரு? இவன் பேர் வச்சாலும் என் பேர குழந்தை ஒழுங்கா பேச கூட மாட்டானே. எல்லாருமே சேர்ந்துட்டு இந்த கிளவி விட்டு குழந்தைய கொடுத்துட்டாவோ. சரி, இந்த நேரத்துல நம்ம வாயை திறந்து எதுவும் பேசவும் முடியாது. பேசாம அமைதியா கிடக்க முடியும் போல. எப்படி ராணி, அப்படியே உங்ககிட்ட ஒரு டப்பாவை கொடுத்தோம்ல, அந்த டப்பாவை கொடுத்தியா? ஆ ஆ குடுக்குற ஆச்சி, இந்தாங்க. அதே கப்பா ஆச்சி, தங்க விலை என்ன ஆச்சி? கொஞ்சம் கூட தயங்காம பேர பிள்ளைக்கு தங்கத்துல சண்டெல்லாம் வாங்கி போட்டுருக்கீங்க. நீ வேற லெவல் தான் ஆச்சி. யாத்தே, பெத்த பிள்ளைகளை கூட பத்து பைசா தராம கூட இருப்போம். ஆனா பேரன் பேத்திகளுக்கு வாங்கி கொடுக்காம இந்த பாட்டிமார்களோ தாத்தாமார்களோ இருக்க மாட்டாங்க பாத்தீங்க. எல்லாம் என் பேரனுக்கு தான். அதே நான் சிறு சிறு சேர்த்து வச்சு என் அவளுக்கு எடுத்து போடுறீங்க.
பாத்தீங்களாங்க, இந்த ஆச்சிக்கு அடிக்கடிக்கு கேட்கும் போதெல்லாம் கையில பத்து பைசா பணம் இல்ல அப்படின்னு சொல்லி புலம்பிட்டே கிடக்கும். ஆனா இப்ப பார்த்தா தங்கத்துல செயின் எடுத்து போட்டு பத்தியா? இந்த விஷயம் எனக்கே தெரியாது பாத்துங்க. செம்ம சாக்குல
அந்த காலத்து ஆளுல சின்ன பொண்ணு சிறுக சிறுக சேர்த்து வச்சிருப்பாவோ. இந்த காலத்து பிள்ளைகள செலவு பண்ண மாட்டேன்னு தெரியும், சேமிப்புன்னு ஒண்ணு தெரியவே தெரியாது. ஆனா அவங்க அப்படி கிடையாது. பானைக்குள்ள அரிசிக்குள்ள மூட்டைக்குள்ளன்னு அங்கங்க காசை முடிச்சு போட்டு வச்சிருப்பாவோ. அதே இப்படி வந்து சேர்த்து வச்சு கொடுத்துருக்காவோ. எல்லாம் யாருக்காக? நம்ம குழந்தைக்காக தானே.
என்ன சின்ன பொண்ணு மாமி அப்படி பாக்கீங்க? பேர பிள்ளை பிறந்துச்சுன்னு பெருமையா ஊரு பிள்ளை பேசிக்கிறீங்க. நீங்க உங்க பேர குழந்தைக்கு எதையும் கொண்டாந்து பண்ணலையா? பாத்தீங்களா எங்க ஆச்சியா எவ்வளவு அழகா காசு சேர்த்து வச்சு குழந்தைக்கு கழுத்து நிறைய செயின் போட்டிருக்காவோ. ஏன் நீங்க எதுவும் செய்யலையா? வெறும் பேச்சு மட்டும் தானே.
அப்படி போட்டு அருவால வசதி அக்கா சூப்பர்.
அது நான் இருக்கிற வீடு எல்லாம் யாருக்கு? எல்லாம் என் பேரனுக்கு தானே. நான் செத்ததுக்கு அப்புறம் எல்லாம் அவனுக்கு தானே போய் சேர போகுது. நீங்க செத்ததுக்கு அப்புறம் தான் அவனுக்கு வந்து சேரும். ஆனா இப்பவே எங்க ஆச்சி அவனுக்கு நகையெல்லாம் சேர்த்து வச்சிருக்காவோ.
எம்மாடி என்னம்மா பண்றது, எங்களால அது செய்ய முடியல. கூடி சீக்கிரம் வாங்கி செய்வோம். எப்ப யாருக்கு எப்ப யாருக்கு செய்யாம வேற யாருக்கு செய்ய போறா?
இந்த கிழவி வேணுன்றது இந்த காரியத்தை பண்ணியிருக்கா. எல்லாரோட நான் அசிங்கப்பட்டு தலை குடியிருந்து இந்த கிழவி வேணும்ட்டு கடைக்கு போய் நகையை வாங்கிட்டு வந்து குழந்தை கைத்துல போட்டு இப்ப நான் ஒண்ணும் செய்யாத மாதிரி அத்தனை பேர் என் மூஞ்சி பார்த்து திட்டுற மாதிரி பேசி விட்டுட்டா. எவ்வளவு காரணம் இந்த மொட்டை கல்வி ஆளைய மூஞ்சி பாரு.
ஆ சரி சரி, டைம் ஆயிடுச்சுல, சாப்பாடு எல்லாம் ரெடியா கிடக்கு, எல்லாரும் உட்காந்து சாப்பிடலாம் வாங்க.
ஏமா என்னம்மா அண்ணன் உள்ள போச்சு, இன்னும் ஆளுக்கணும், இன்னைக்குள்ள டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டோம்ல. சரி எதுக்கடி அவசரப்படுறோம்? அதுவும் அண்ணன் கரை பேயிருக்காருல, என்ன ஏதுன்னு பார்த்து பேசிக்கிட்டு வருவாரு இரு. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் ஏதாச்சும் ஒரு ஆச்சுன்னா என்ன பண்றது? கொஞ்சம் அமைதி இரு, வருவாப்ல.
ஆ சரிங்க டாக்டர். ஆ சரி. ஏம்மா?
வாப்பா உலகா வா. டாக்டர் என்ன சொன்னாவா? மாப்பிள்ளை எனக்கு டிஸ்சார்ஜ் பண்ணலாம்ல?
ஆ ஆ அதெல்லாம் எல்லாம் பேசிட்டோமா, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மாத்திரையை ரெகுலர் எடுத்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து செக்கப் இங்கே வரணுமான்னு சொல்லியிருக்காவோ.
நீ அவங்க சொல்றதானே, நாங்க ஊருக்கு அழைச்சிட்டு போறோம்னு. அங்க இங்க மாத்தூர் வரணும்னா கொஞ்சம் நேரம் ஆகுமே, அதுக்கு அங்கே எங்கேயாச்சும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல பாத்துக்கலாம்லன்னு சொல்ல வேண்டியதானே.
அதையும் கேட்டுட்டோமா, எல்லா ரிப்போர்ட்டை வச்சு காட்டி பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க. இருந்தாலும் உங்களால முடிஞ்ச இங்கே வந்து பாருங்க, அதுதான் பெஸ்ட்டும் கூடன்னு சொல்லியிருக்காவ.
சரி அதுக்கப்புறம் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். அது ஒரு மாசம் கிடக்குதுல, அப்பெல்லாம் வந்து நம்ம வந்து ஊருக்கு கிளம்பலாம் சரியா? நீ ஒண்ணு செய்ய, ஏதாவது ஒரு காரை பார்த்து நல்ல காரா பார்த்து கொஞ்சம் சொகுச்சு காரா பாரு. மாப்பிள்ளையால உட்கார முடியாதுல, கொஞ்சம் சொகுச்சா இருந்தா சாஞ்சாப்புல படுத்துக்கிட்டு வருவாரு மனுஷன். அதனால ஒரு சொகுசான காரை பார்த்து புக் பண்ணிடு சரியா? ஊருக்கு போவோம், மாப்பிள்ளை டிஸ்சார்ஜ் பண்ண உடனே.
சொகுசு காரு.
ஆமாம்டா, என்ன பக்கத்துல கிடக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல போறதுக்கு இன்னும் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் ஆகும். அது வரைக்கும் சாஞ்சாப்புல வந்தா தானே அவருக்கும் கொஞ்சம் தோள்பட்டெல்லாம் வலிக்காம கிடக்கும். உட்காண்டே வந்தா நமக்கே இடுப்பெல்லாம் வலிக்கு. பாவம் அடிபட்ட மனுஷனுக்கு வலிக்காத சொல்லு பாப்பா.
சரிம்மா.
கேட்டி ராதா, நீ என்ன பண்ணுத? வேணாம் வேணாம், நீ இங்கிட்ட அங்கிட்டு போயிட்டே வந்துட்டுன்னா சரிப்பட்டு வராது. உன் மாமியாருக்கு சும்மா தானே கிடக்கு, அந்த மட்டும் சொல்லி உன் மாத்து துணியில எடுத்து வர சொல்லுவா, கொஞ்சம் ஒத்து. சமதியம்மா சொல்லுங்க சமதி, என்ன சொன்னா உன் டாக்டரு? இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்களாமா? ஆ அதெல்லாம் வீட்டுக்கு நீங்க அனுப்பிச்சிருவாங்களா? நீங்க கொஞ்சம் ஒவ்வொன்று செய்ய, வீட்டுக்கு போய் மாப்பிள்ளையோட மாத்து துணி, ராதாவோட மாத்து துணி, அப்புறம் என் பேத்தோட மாத்து துணி, அத்தனை பேர் துணியை கொஞ்சம் கொண்டாந்து கொடுத்துருவீங்களா? மாத்து துணியா எதுக்கு சம்மந்தி? அதான் என் மகன் வீட்டுக்கு அனுப்புறாங்களா, அப்புறம் இங்கனே இருக்க போறோம், எதுக்கு மாத்து துணி எடுத்துக்கிட்டு ஒரே வீட்டுக்கு போய் பார்த்துட்டா போச்சு. அட என்ன பேசுறீங்க நீங்க? மாப்பிள்ளைய டிஸ்சார்ஜ் பண்ண உடனே என் மாவளை மாப்பிள்ளையோ என் பேத்தியோ கூட்டிட்டு நாங்க எங்க ஊருக்குள்ள போறோம்னு இருக்கோம். மாத்து துணி இல்லாம போனா நல்லா இருக்கும். என்னது ஊருக்கா? என்ன பேசுறீங்க நீங்க? ஊருக்குனா உங்க வீட்டுக்கு என் மகனை அழைச்சிட்டு போறீங்களா? ஆமாங்க தம்பி, என் மகன் எங்க இருக்காளோ அங்க தானே மாப்பிள்ளை இருக்காரு. மாப்பிள்ளை கொண்டாந்து உங்க வீட்டுல விட்டுட்டு கை குழந்தைய வச்சுக்கிட்டு என் மாவ மாப்பிள்ளைய பாப்பாளா, கை குழந்தைய பாப்பாளா, கடைக்கு கடைக்கு போவாளா, கஷ்டமா கிடக்காது. என்னால கூட இருந்து பாக்கிறதுக்கு ஆகாது பாத்துங்க. அதனால என் மாவளை என் மாப்பிள்ளைய பேத்தியோ என் வீட்டுக்கு நானே கூட அழைச்சிட்டு போயிரு. எதுவா இருந்தாலும் அங்க நமக்கு தெரிஞ்சவங்க எக்கச்சக்கமான பேர் கிடக்காவோ, அக்கம் பக்கத்துல ஆயிரம் பேர் இருக்காவோ, ஆஸ்பத்திரிலாம் கிடக்கு, அங்கனே வச்சு பாத்துக்கிறோம். என் மாவளை கொஞ்சம் கூட இருப்பா, மாப்பிள்ளையும் நல்லபடியா உடம்பு தேறி வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு அனுப்புறோம். நல்லா இருக்க சம்மதி நீங்க சொல்ற நாயம். உங்க மாமனை விட்டுட்டு உங்களால ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க முடியாதுல. அதே மாதிரி தான் என் மகனை விட்டுட்டு என்னால பிரிஞ்சிருக்க முடியாது. நினைச்சேன் எங்கனா போகும்போது இந்த கிழவி குறுக்க மறுக்க பேசிட்டு கிடக்கும். என் மகனை செத்து பொழைச்சு வந்திருக்கான். அந்த எம என் மகன் உசுரை எடுக்காம விட்டுருக்கா பாத்தீங்க. நான் அதை நினைச்சு சந்தோஷப்பட்டு கிடக்கேன். என் மகனை வச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் வக்கத்து போய் இல்லை. என்ன ஆனாலும் சரி என் மகனை நானே என் வீட்டுல வச்சு பாத்துக்கிறேன். உங்களுக்கு வேணா உங்க மகளை அழைச்சிட்டு போங்க. என் மகனை பார்க்க முடியாத அளவுக்கு நான் ஒன்னும் ஒண்ணு இல்லாதவ கிடையாது.
ஏன் இப்படி பேசுறீங்க? நீங்களே வயசாகி போய் கிடக்கு, நீங்க என்ன வேலை செய்வீங்க சொல்லுங்க பாப்போம். என் மகன் இருந்துகிட்டு குழந்தைய வேலை செய்யணும், மாப்பிளைக்கு கூட மாடி இருந்து எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்யணும், அவளுக்கு தானே சிரமம். அதுக்காக தானே சொல்றேன். அங்க கூட அழைச்சிட்டு போனா மாப்பிள்ளை நல்லபடி நாங்க வச்சு பாத்துக்க போறோம். அதுக்கப்புறம் உடம்பு தேனதுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு அனுப்ப போறோம். நாங்க என்ன ஒரே ஏரியா மாப்பிள்ளைய எங்க வீட்டுல வச்சிருக்கோம்னா சொன்னேன். இதுக்கு எதுக்கு இப்படி கோபுறீங்க? அதெல்லாம் சரிப்பட்டு வராது சமந்தி. என் மகன் என் கூட தான் இருப்பான். அவன் எங்க இருக்கானோ அங்கதான் நானும் இருப்பேன். ஏம்மா, என் மாமியார் கேள்வி இப்படித்தாம்மா, எது சொன்னாலும் மாட்டேன் மாட்டேன்னு சொல்லும். சீ, இப்ப என்னம்மா பண்றது? இங்க பாருவா, நீ மட்டும் என்ன எங்க மொண்டியை விட்டுட்டு மட்டும் போயிடாத பத்திக்க. நான் என் புருஷனை பாப்பனா புள்ளைய பாப்பனா சொல்லு பாப்போம். இதுக்கிடையில இந்த கேள்வி ஒரு வேலையும் செய்யாது, சும்மாதே உட்காந்து கிடக்கும். சும்மானே வாய் பேச்சு மட்டும் தான் இது அப்படின்னு பேசுது, மத்தபடி ஒரு வேலையும் செய்யாது. அதுக்கும் சேர்த்து தான் நானே எல்லா வேலையும் செய்யணும் பத்திக்க. நம்மளால எங்களுக்கு ஆகாது. நானும் உன் கூட வர்றேன். என் வீட்டுக்காரரையும் அங்கேயே அழைச்சிட்டு போயிடுவோமா. அண்ணன் கிடக்கு அண்ணி கிடக்கு எல்லாரும் அவங்க பாத்துக்கிடுவாங்களா? இங்க இருந்தா நான் அனாதையா தான் கிடக்கணும். ஏம்மா சம்மந்தியம்மா, என்ன பேசுறீங்க நீங்க? ஆ, கல்யாணம் பண்ணியாச்சு, அதுக்கு புருஷன் முன்னாடி ஆயாச்சு, இனிமேட்டு எல்லாம் பார்த்து ஒருத்தர் அவங்க பாத்துக்க போறாவோ? ஆ, இப்பயும் மக மகனை நீங்களே வச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் சொல்லுங்க பாப்போம். ஆ, புள்ளைய பாப்பாளா, வயசான காலத்துல உங்களை பாப்பாளா, இல்ல படுக்க படுக்கையா இருக்க மாப்பிள்ளைய பாப்பாளா? என் மகன் ஆ, அவளை எவ்வளவுதான் செய்வா, அவளும் மனுஷி தானே. ஏதோ தலையில கையில காலுன்னு சின்னதா ஒரு கீரல் போட்டிருந்தா கூட பரவாயில்ல, போக போக சரியாயிடும்னு என் பொண்ணையும் மாப்பிள்ளைங்க விட்டுட்டு போலாம். ஆனா அவர் உடம்புக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருக்காரு. எவ்வளவோ அஞ்சு லட்ச ரூபாய் காசு கட்டி ஆபரேஷன் பண்ணி அவர் உயிரை காப்பாத்தி கிடக்கு. நாங்க என்ன அப்படியே பார்க்காமலே விட்டுருவோம் சொல்லுங்க பாப்பா? அதெல்லாம் நாங்க மாப்பிள்ளைய நல்லாவே பாத்துக்கிடுவோம். வேணா வேணா சம்மந்தி, இதெல்லாம் சரிப்பட்டு வராது. என் மகனை அங்க அனுப்பிவிட்டு ஒவ்வொரு நிமிஷமும் அவன் எப்படி இருக்கா, சாப்பிட்டானா, உடம்பு எப்படி தேறி வருது, எதையுமே நான் பார்க்காம இங்க சும்மா குத்த வச்சு உட்காந்துருக்க சொல்லியல. பெத்த வயிறு பார்த்துக்கிட்டே இருக்காது. என் மகனை பார்க்காம என்னால இருக்க முடியாது பாத்துங்க. இந்த பாருங்க, என் மகன் எங்க இருக்கானோ அங்கதான் நான் இருப்பேன். உங்களுக்கு அதையும் மீறி என் மகன் வரணும்னா கூட நானும் வருவேன். அப்படிதான்.
ம், வேற ஒண்ணு மாதிரியா இவங்களை கூட்டிட்டு போறதுக்கு நான் என்னென்ன செலவு பண்ணணும்னு தெரியல. இதுல இந்த அம்மா வேறியா போச்சு. இவங்கெல்லாம் வந்ததை பார்த்தா நான் கடைசியில படுக்க இடம் இல்லாம ரோட்ல தான் போய் படுக்கணும் போல இருக்கே. இவங்களுக்கு செலவு பண்றது வேற பார்க்கணும், படுக்கிறதுக்கு வேற இடம் தேடணும். கடவுளே. எம்மா, அந்த அம்மா பாருங்க எவ்வளவு கோவமா பேசுறாங்க. அவங்க பேசுறது ஒரு நியாயம் தானம்மா. பெத்த பிள்ளைய விட்டுவிட்டு அவங்க மட்டும் எப்படி தனியா இருப்பாங்க சொல்லுங்க. இந்த பாருமா, அவங்க தான் சொல்றாங்கல்ல பிள்ளைய நல்லா பாத்துக்கிடுவேனே, மருமாவளையும் நல்லபடியா தான் பாத்துக்கிட்டு கிடக்காங்க. இது வரைக்கும் அந்த மனுஷி ஏதாவது கொடுமைப்படுத்திருப்பாள ராதாவை போட்டு சொல்லுங்க பாப்போம். அதுல ஒண்ணும் இல்லை. மாப்பிள்ளையும் ராதாவும் இங்கே இருக்கட்டுமே, நம்ம வேணா அடிக்கடிக்கு வந்து இங்கே பாத்துக்கலாம்ல.
என்னடா அந்த அம்மா தான் அப்படி பேசுதுன்னா நீ ஆமா ஜாமீன் தலையாடி கிடக்கே. என் மகன் என்ன யாரும் இல்லாத அனாதையா சொல்லு பாப்போம். இங்க பாரு, அந்த பொம்பளை அப்படிதான் பேசும். நம்ம போனதுக்கு அப்புறமா ராதா பிடிச்சி ஏசம், இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும் எல்லா வேலையும் இவ தலையில தான் கட்டும். அப்புறம் அவ போன போட்டு ஒவ்வொரு நாளும் ஒப்பாரி வைப்பா. இதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது பத்திக்க. என்ன இருந்தாலும் சரி மாப்பிள்ளை நம்மளோட அழைச்சிட்டு தான் போறோம். ஏம்மா என்னம்மா பண்றது, என் மாமியார் கேள்வி இப்படி பேசுதேம்மா. ஏட்டி சரி விடு, மாப்பிள்ளைய கூட வரணும்னா அந்த அம்மா கூட வரணும்னு சொல்லுது. வந்து ஒரு நாலு நாள் போல கிடக்கும். அதுக்கப்புறமாட்டிக்கு புது இடம் சட்டை ஆகலன்னு சொல்லி அந்த பொம்பளையே கிளம்பி வந்துடும் பாத்திக்க. அதுக்கெல்லாம் நம்ம வீட்டுல சரிப்பட்டு வராது. என்னதான் இருந்தாலும் அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வீட்டுல இருந்தா தான் நிம்மதியாக சோறு இறங்கும், தூக்கமும் வரும். சும்மா நாலு நாளைக்கு வந்து இருந்துட்டு அதுக்கப்புறமாட்டிக்கு வந்துடும். இப்போ மட்டும் நம்ம வேண்டான்னு சொன்னோம்னா மாப்பிள்ளைய நம்ம கூட அனுப்பாது பாத்திக்க. அதனால பேசாம அமைதியா இரு.
இங்க பாருங்க சம்மந்தி, மாப்பிள்ளையோட உடம்பு நல்லபடியா தேரணும். மேற்கொண்டு அவருக்கு ஆஸ்பத்திரியில சிகிச்சை எல்லாம் அளிக்கணும்னு நாம அங்க அழைச்சிட்டு போறோம். உங்களுக்கு வந்து வேணும்னா உங்களுக்கு அவங்கள சங்கடமா இருந்தா சரி, நீங்க சொன்ன மாதிரியே வாங்க, மாப்பிள்ளை கூட வாங்க, வந்து இருங்க. உங்க மாமனையும் இருந்து பாத்துக்கிட்டு மாப்பிள்ளை உடம்பு நல்லபடியா சேர்ந்ததுக்கு அப்புறமா குடும்பமா மொத்தமா சேர்ந்து கிளம்பி வந்துக்கிறீங்க. என்ன நான் சொல்லுறேன்? அதான் எங்க அம்மா சொல்றாங்களே அத்தை, அப்படியே யோசிக்கிறீங்க? அதான் உங்களையும் கூட வர சொல்லிட்டாவுல, வாங்க போவோம். என் புருஷன் நல்லபடியா பொழைச்சுக்கணும்னு வேண்டிக்கிட்டேன். இப்ப நல்லபடியா உடம்பு தேறி நாலு வார்த்தை பேசணும், நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கேன். தயவு செஞ்சு மாட்டேன்னு சொல்லாதீங்க. சரி, நானும் வாரேன், பாப்போம். என் மாமன் நல்லபடியா உடம்பு தேறினா எனக்கும் சந்தோஷம் தானே. போவோம் எல்லாரும் மொத்தமா சேர்ந்துக்கிட்டு. அப்புறம் என்னப்பா உலகா, போய் எல்லாரும் உள்ளவங்க எல்லாரும் போற மாதிரி ஒரு காரா பார்த்து புக் பண்ணு போ.
போறேன், காசுக்கு எங்க போவேன்னு தெரியலையே. கார் புக் பண்ண வேற போகணுமா?
ஏமா என் மாமியார் கறி எல்லாம் எங்கேயுமே நிம்மதியா இருக்க கூடாதுமா. வீரம்ட்டு தான் இந்த பொம்பளை இதெல்லாம் செய்யுது. இங்க இருக்கும்போது நிம்மதியா இருக்க கூடாது. நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நாம நிம்மதியா இருக்க கூடாதுங்க. நம்மள பால் பண்ணிக்கிட்டே வந்துட்டே கிடக்கு பாத்துக்க. நானே என் புருஷ உசுரை எப்படியாச்சும் காப்பாத்தி கொடுக்கணும்னு கடவுள்கிட்ட நேர்த்தி கடன் வச்சிருக்கேன். ஆ நேர்த்திக்கிட்டு கிடக்கேன். ஆனா இந்த பொம்பளை என்னன்னா நம்மள போட்டு எங்கேயுமே நவுத்து விடாம பண்ணுதேவா. விட்டுட்டி வந்து நாலு நாள் கண்டுட்டு அஞ்சாவது நாள் தன்னால அந்த அம்மாவே பஸ் ஏறி வந்துரும் பாத்துக்க. அதெல்லாம் ஒண்ணும் நீ அங்க நிக்காது பாத்துக்க. நீ பேசாம அமைதியா விடு.